இத்தா என்றால் என்ன? இத்தா என்ற சொல்லுக்கு கணக்கிடுதல் அல்லது எண்ணுதல் என்று சொல் பொருள் கூறப்படும். இஸ்லாமிய வழக்கில் கணவனை இழந்த பெண்ணோ அல்லது விவாக விலக்கு அளிக்கப்பட்ட பெண்ணோ சில மாத காலம் மறுமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு காத்திருப்பதற்கு இத்தா என்று கூறப்படும். இவ்வாறு காத்திருக்கும் நாட்களில் அந்த பெண் வீட்டை விட்டு வெளியேறுவதும் தன்னை அலங்கரித்துக் கொள்வதும் கூடாது. கணவனை விட்டு பிரிந்ததற்காக துக்கம் அனுஷ்டிப்பதும் கணவன் வாரிசு தன் வயிற்றில் உள்ளதா என்பதை அவள் உறுதிப்படுத்திக் கொள்வதும் இத்தாவின் நோக்கங்களில் அடங்கும். அன்சாரி பெண்மணிகளான ஒருவரான அஸ்மா பின் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நான் தலாக் சொல்லப்பட்டேன். அப்போதெல்லாம் தலாக் சொல்லப்படும் பெண்களுக்கு இத்தா முறை இருக்கவில்லை. எனவே தலாக் தொடர்பான இத்தா சட்டத்தை அல்லாஹ் 228வது வசனத்தில் அருளினான். நூல் அபு தாவூத், இப்னு அபி ஹாத்தம். இதை பற்றி தெரிந்து கொள்ள நமது பெரிய பயானை பாருங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.